அடிக்கிறாங்க. அவுது பில்லாஹி மின்ஹா. இந்த கேவலமான காலத்துல சமுதாயம் போராடக்கூடிய ஒரு விஷயம். இந்த சமுதாயத்துல ஒரு போராட்டம் முடிக்க வேண்டும் என்றால் அது குடும்ப அமைப்பு, கணவன் மனைவி உறவு சரியாக இருப்பதற்கான ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்தே ஆக வேண்டும். இதன் மகிமையை சொல்லியே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் அந்த நிலைமை என்ன ஆகும் தெரியாதுமா, என்னாகும் தெரியாது. எங்கு குடும்பம் சரியான முறையில் இல்லையோ அங்கு போதை பயில பாவிக்கக்கூடிய குழந்தைகள் உருவாகிறார்கள். வீட்டுல சரியான கைடன்ஸ் இல்ல, தாய் தந்தை சரியான முறையில் அந்த கணவன் மனைவி உறவு இல்ல, அந்த சரியான கைடன்ஸ் இல்ல, சாட்டிஸ்பாக்சன் இல்ல. அங்கிருந்து வரக்கூடியவர்கள் தான் அதிகமாக போதை மறுவாழ்வு இல்லத்திற்கு வருகிறார்கள். அந்த குழந்தைகளுடைய பாஸ்ட் history கேட்டா எங்க ஃபேமிலியில அமைதி இல்ல, எங்க ஃபேமிலியில அமைதி இல்ல, சரியான வழிகாட்டுதல் இல்ல, எங்க அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் என்னோட பேரண்ட்ஸ்க்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. ஒலிம்பிக்ல ஒரு பையன் கோல்டு மெடல் வாங்குறான், அவனை பேட்டி எடுக்கிறாங்க. தம்பி நீ கோல்டு மெடல் வாங்குறதுக்கு யார் தம்பி காரணம்? அவன் பிராக்டிஸ் பண்ணி கொடுத்த சார் சொல்லியிருக்கலாம், அவன் ஸ்கூல் சொல்லியிருக்கலாம், அவனுக்கு கவர்மெண்டோட எவ்வளவு விஷயம். அவன் சொன்னான், என் தாயும் தந்தையும் கொண்டிருந்த அன்பு காதல் எங்களை வெற்றியாளர்களாக உருவாக்கியது. எங்க வீடு ரொம்ப காதல் அன்பு நிரம்பிய வீடு, எங்களோட வீடு ரொம்ப அன்பா இருக்கும், எப்பவுமே காதல் தழும்பிய வீடு. ஓ சாட்டிஸ்பாக்சன் இல்லைம்மா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பொருந்திக் கொள்ளக்கூடிய தன்மை. நம்பர் ஒன், இனிமே உறுதி எடுத்துக்குவோம். எங்க நபி காட்டின வழி, என் கணவருக்கு சில குறைகள் இருக்கலாம், மேபி சில தவறுகள் செஞ்சிருக்கலாம், மேபி என் மனைவி கிட்ட சில தவறுகள் இருக்கலாம், மேபி. ஆனால் இது இரண்டும் எனக்காக கொடுத்த பந்தம். இந்த குறைகளுக்காக விட்டு உதறக்கூடிய நிலைக்கு நான் போகக்கூடாது. ஏனென்றால் உலகம் ஒரு மூமினுக்கு சிறைச்சாலை. இங்கிருந்து வெளியே போனா அடுத்தது பூங்காவாக இருக்கும் தெரியாது. இருப்பதை சரி செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ரொம்ப.